இது இந்த பூனை நேற்றுக்கு வந்தது, நைட்டு வந்தது. கலர் பாருங்க, ஒரு சைடு கருப்பு, ஒரு சைடு கலர் பார்த்தாலே வித்தியாசமாக இருக்குது. பார்க்க நல்லா அழகாக இருக்குது. ம் நேற்று நைட்டு நாங்கள் தங்கி ஒரு இடத்துல வந்து நாங்கள் அப்படியே இது பண்ணினோம். ஏன்னா இப்போ தான் எங்கள் கூட என்ன பழவிட்டு இருக்குது. ம் கலரு மொத்தம் இது மாதிரி கருப்புலாம் பார்க்க பக்காவாக இருக்குது. கருப்பு, வெள்ளை, செவலை கலரு. பாரு எல்லாரும் காய் காட்டு, காய் காய் இங்கே பாருன்னு, இங்கே வா வா வா, இங்கே பாருன்னு, இங்கே வா, நீ எங்கே போகிற? இந்தா பாரு, உனக்கு சிக்கன் குழம்பு தரணுமா இல்லை மட்டன் குழம்பு தரணுமா? வா இங்கே பாரு, இங்கே பாரு. என்ன பார்த்தாங்க, பண்டம் கொண்டு வந்தோடனே என்னென்ன கொண்டு வந்தால் அது பாக்கி பாரு பாரு. இது கேண்டீன் ஆகு, இது ஆகலை. என்ன என்ன பார்க்குது பாரு. எல்லாரும் காய் காட்டு, காய் இந்த கையை வைத்து காய் காய் போசு கொடு, போசு கொடு, பப்ளிசிட்டி ஆகணும், போஸ் கொடு. எப்படி இருக்கியா? அமைதியாக இருக்குது, சவுண்டு விட. எப்படி ஏன் எல்லாரும் சொல்லுன்னா கையை பிடிச்சிட்டு இருந்தா அது என்ன சவுண்டு போடுறேன்னு. அது இல்லை, பாசமாட்டு வந்தது. வா வா வா, வேணுமா? ஏய் வா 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 வா, இஞ்ச வான்னு, இங்கே வா. ம் என்ன என்ன என்னடா உனக்கு சிக்கன் வேணாம் இல்லைன்னா மட்டன் வேணுமா? மியாவா? வா வா, என்ன வான்னு மியாவுதான். வா வான்னு வான்னு என்ன இப்போ எல்லாருக்கும் போஸ்ட் கொடுடா, வாடா வா. எல்லா இடத்துலையும் உரசிட்டு நடக்கிய வான்னு. வரமாட்டியா? வரமாட்டியான்னு. ம் நேத்தி வந்தனால அது இன்னும் பழவே இல்லை எங்கள் கூடன்ட்டு. இன்னும் கூட சீக்கிரம் பழகும். வந்த பூனை பூனைக்குட்டி பா இஞ்ச வான்னு. ஏன்னா நாளைக்கு ரெண்டு நாள் கழிச்சா எங்கள் கூடன்ட்டு கரெக்டாக வரும். வான்னு. ஆமாம், அங்கே தலை போடா கீழே விழுந்துற. குடத்தோட தலை போட்டேன்னா முடிஞ்சு, சீனு முடிஞ்சு. ஓ தண்ணி வேணும். ஓ தண்ணி வேணுமா? சரிதான். இது நேரமே சொல்லி தொலைக்கண்டாமா? நான் தண்ணி தர தந்திருப்பேனே. பா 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 இங்கே வா. என்ன தண்ணி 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 பாருங்க. தண்ணி தாகத்தில் அது இருந்துருக்கு. எனக்கு அது புரியலை. அதான் மியாவ் மியாவ் மியாவ்னு தெரியுதா? தண்ணி குடிக்காது பாவம். தாகத்தில் பூனை பால் குடிச்சது தெரியும். ஆனால் பூனை தண்ணி குடிச்சது நான் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். ம் குடி குடி. என்ன பாசமாக குடிக்குது. நமக்கு அது புரியலை. அது மியா மியான்னு சாப்பாடு கொடுத்த அப்புறம் சாப்பாடையில் என்ன அழகாக குடிக்குது. ம் இதுதான் இயற்கையில் தண்ணி தான் ஃபேமஸ். பூனைக்கும் சரி தான், கிளிக்கும் சரி தான், மனுஷனுக்கும் சரி தான் தண்ணி தான். சாப்பாடு என்ன எது எப்போனாலும் சாப்பிடும். குடிக்காம இருந்து தண்ணி குடிக்குது பார்த்தீங்களா? அதான் மியா மியா குடத்துக்குள்ள தலையை போட்ட அப்புறம் தான் தெரியுது தண்ணிக்கு தான் சவுண்டு போட்டு தண்ணிக்கு தான் அழுதுட்டு இருக்குதுன்னு. பூனை சுத்தமான பூனை. எல்லாடி தண்ணி குடிச்சது. குடி நல்லா குடி. பாவம். நான் சிட்டியில் வாழைய ஆ குடி குடி குடி. ஒன்றும் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீ குடி குடி. சிட்டியில் வாழைய பூனை அதுக்கு யார் தண்ணி வைப்பா? அது அது இது வேற குட்டி வேற. தண்ணி தாகம் எப்படி இருக்கும் அதோடது. வா போதுமா? வா வா குடி. ம் என்ன ஆளாது. வா வடை எங்க? வா வா இங்கே வா. என்ன சாப்பிடு. வா. மியாவு இல்லை, கியாவு. கியா பூச்சி. ம் படுத்தாச்சா? சோறு வேணுமா? ம் நான் பேசுவது உனக்கு புரியுதா இல்லை நீ பேசுவது எனக்கு புரியுதா? சொல்லு. காய் காட்டு. கையை வைத்து எல்லாம் இருக்கான்.
கையை வைத்துடா. தண்ணி குடிச்சோன்னா அமைதியாக படுத்து கிடக்குது. ம் நம்ம தண்ணி தாகத்தில் எவ்வளோ இருக்கும். ம் அடுத்த ஏரியாவுக்கு நான் படுக்க போயாச்சு. ம் இல்லை உட்காரு இருன்னு. ம் பாருங்க, பின்ன அதுக்கு தண்ணி தாகம் தான். எப்படி குடிச்சு பாவம், தாயில்லாத பிள்ளை. இப்படி யாருங்க ரோட்டில் என்னென்ன கடந்தோன்னா வீட்டில் எடுத்து வளங்க. பாருங்க, பிடிச்சிருந்தா லைக்கு ஷேரு. ஏ இங்கே பார்க்காத, நான் மற்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். வா தண்ணியை குடி வா. போதுமா? பூனை எப்பளும் சுத்தமானது. அதுக்கு உடம்புல ஒரு அழுக்கு இருக்காது. நாக்கி அழுக்கு இருக்கும். பூனைக்கு உடம்புல ஒரு அழுக்கு வேறு இருக்காது இருக்காது. கரெக்டாக சுத்தம் பண்ணும். வா வா வா, இங்கே பாரு, இங்கே வா. அங்கே யாரும் வரணும் செய்ய மாட்டேனா. வா, என்ன குடி. தண்ணி தாகத்தில் அது எப்படி இருக்குது. நம்ம ஒரு ஒரு நாள் தண்ணி குடிக்காண்டி இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு நாள் இல்லை, ஒரு அரை மணிக்கூர் தண்ணி குடிக்காம தண்ணி தாகத்தில் தண்ணி இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? குடி, கொஞ்சம் கூட குடி. என்ன எங்கே நாங்கள் சாப்பாடு தருவோம். வா குடி. போதுமா? கலர் சூப்பராக இருக்குது. கருப்பு வெள்ளை மூணு கலரு. வா, இப்போ தான் என் பக்கத்தில் வந்துருக்கு. வா. ம் ம் பழகு மூணு நாள் ஆகும். பழக்கி எடுத்து அடுத்த வீடியோ நான் போட்டு தாரேன். எப்படி பாருங்க, வயறு ஜம்முன்னு இருக்குது. தண்ணியை குடிச்சு அது வயரோ இது பண்ணியாச்சு. ம் சரி.